வணக்கம் மக்களே, இன்றைக்கி அம்மா என்ன ரெசிபி பண்ண போகிறோம்னா எண்ணெய் கத்திரிக்காய் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணலான்னு கிச்சனுக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்க போகலாம். இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணதுக்கு என்ன பொருள்னு பார்ப்போம். 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன், நல்லா கழுவி வச்சுருக்கேன். இந்த அரைப்பு வந்து ஒரு கீத்து தேங்காய், 2 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், சீரகம் கொஞ்சோண்டு, சோம்பு கொஞ்சோண்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு பொடி வெங்காயம் ஒரு 50 கிராம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கோழி குண்டு அளவு புளி ஊற போட்டு வச்சுருக்கேன். தேவையான அளவு வத்தப்பொடி, தேவையான அளவு மல்லிப்பொடி, தேவையான அளவு மஞ்சள் பொடி, காயப்பொடி, தாளிப்புக்கு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, ஆயில், உப்பு. இப்போ எப்படி பண்ணணுங்கிறத பார்ப்போம். எண்ணெய் கத்திரிக்காய் செய்யறதுக்கு கத்திரிக்காய் வந்து இப்போ வந்து சப்பிங் உள்ளே வச்சுக்கிடுவோம். இது வந்து கத்திரிக்காய் வந்து இப்படி கட் பண்ணணும். இந்த காம்பை இப்படி எடுத்துட்டு இப்படி நாலாக இப்படி கட் பண்ணிக்கணும். ஆனால் ஃபுல்லாக கட் பண்ண வேண்டாம். இந்த இருக்குது பாருங்கள், இப்படி கட் பண்ணி வச்சுக்கணும். தோட்டத்து காய், நல்ல காய், பிஞ்சு காய். இது பிஞ்சு காய் தான் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் சூப்பராக இருக்கும். இப்படியே கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் இப்படியே கட் பண்ணிக்கிடணும். நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ இதுக்கு வந்து உள்ளுக்கு சப்பிங் வைக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் வத்தப்பொடி போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே குழம்புக்கும் வத்தப்பொடி போடணும், அதனால் ரொம்ப வேண்டாம். ஒரு அரை டீஸ்பூன் போதும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு வந்து ஒரு சின்ன ஸ்பூனுக்கு 1 டீஸ்பூன் போதும். இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம இதை குழப்பிக்கிடணும். நல்லா இதை இப்படி கரைச்சிக்கிடுவோம். இங்கே பாருங்கள், இப்படி நல்லா குழப்பிக்கிட்டோம். தண்ணி ஊற்றி நல்லா இப்படி குழச்சிக்கிடணும். இப்படி உள்ளுக்கு இப்படி வச்சுருவோம். எண்ணெய் கத்திரிக்காவுக்கு இப்படி கொஞ்சம் வச்சுக்கிடணும். அப்போ தான் உள்ளுக்கு உப்பெல்லாம் நல்லா பிடிக்கும். எல்லா கத்திரிக்காவுக்குமே நம்ம இப்படி வச்சுக்கிடணும். அவ்வளோதான், இப்படி உள்ளுக்கு வச்சு எடுத்துடணும். இதே மாதிரி எல்லா கத்திரிக்காய்க்குள்ளேயும் இந்த சப்பிங்க வச்சுருக்கேன் மசாலாவை. இப்போ நம்ம அப்புறம் குழம்பு வைக்கும்போது எப்படிங்கிறத காட்டுது. அடுப்பத்தை வச்சு ஒரு பாத்திரம் அடுப்பில் போட்டிருக்கேன். இப்போ அதை கொஞ்சம் ஆயில் ஊற்றுதேன். நல்லா கொஞ்சம் ஆயில் விளக்கமாகவே ஊற்றிக்கோங்க. இப்போ ஆயில் சூடாகட்டும். ஆயில் சூடாகிட்டு இப்போ அது கொஞ்சம் கடுகு போட்டுக்கிட்டு தான். 1 டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ இந்த கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலைக்கு அடுத்து இப்போ நான் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், பொடி வெங்காயம், அதை போடுறேன்.
இப்போ வெங்காயத்தோட தக்காளி போட்டுருவோம். வெங்காயத்துக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிடுவோம். சீக்கிரம் வசங்கிரும். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த வெங்காயம் வதங்குற நேரத்துக்கு இந்த கத்தரிக்காய் உள்ளுக்கு மசாலா வச்சு வச்சுருக்கோம், இதை போட்டுக்கிடுவோம். நல்லா இந்த எண்ணெயிலே இப்படி வதங்கட்டும். நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு, நல்ல கலர் மாறிட்டு இப்போது அரை டீஸ்பூன் இதுக்கு வத்தப்பொடி போட்டுக்கிடுவோம். நல்லா கலர் மாறிட்டு நல்லா பிஞ்சு காய் ஒரு 2 டீஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுக்கிட்டோம். இப்போ கொஞ்சம் பிரட்டி விட்டுக்கிடுவோம். நல்லா கலர் மாறிட்டு கத்தரிக்காய் நல்லா வெந்துடும். இந்த கொஞ்சம் புளி தண்ணியை விட்டு மூடி வச்சுருவோம். இதை அவ்வளோ அருமையாக இருக்கும். இது பிரியாணிக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வெள்ளை சாதத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இந்த புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். இதை இதில் ஊற்றிக்கிடுவோம். இந்த புளி தண்ணியோட கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் போடுறதை காட்டுறேன். உப்பை பார்த்துக்கோங்க. இந்த கத்தரிக்காய் நல்லா வெந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வருது. இதில் இந்த காயப்பொடியை இப்போ போட்டுக்கிடுவோம். காயப்பொடியை போட்டுட்டு இப்போ வந்து இந்த அரைப்பை போடுவோம். பச்சை மிளகா, தேங்காய், வெள்ளைப்பூடு, வெங்காயம், ஒரு பெரிய பல்லாரி இதை அரைச்சி வச்சுருக்கேன். இதை இப்போ போட்டு ஒன்றா கலக்கிக்கிடுவோம். தண்ணி நம்ம தேவைன்னா ஊற்றிக்கிடலாம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லை இப்படியே கூட நம்ம இறக்கிக்கலாம். கொஞ்சோண்டு நான் தண்ணி ஊற்றுவேன். இப்போ நல்லா எண்ணெய் கத்தரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் மல்லித்தழை தூவி இறக்கிடுவோம். அவ்வளோதான், முடிஞ்சுது. இப்போ நல்லா வெந்துருச்சு, பச்சை வாடெல்லாம் போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம இறக்கிக்கிடலாம். மக்களே, எண்ணெய் கத்தரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். சாப்பாடு வச்சுருக்கேன், சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். பிரியாணிக்கும் இது வந்து தொட்டுக்கிட்ட ரொம்ப நல்லாயிருக்கும். பாய் வீட்டில் வந்து இதை புளிக்கறின்னு சொல்லுவாங்க. நம்ம எண்ணெய் கத்திரிக்காய்னு சொல்லலாம், புளிக்கறின்னு சொல்லலாம். இது பாய் வீட்டில் ஸ்பெஷல் தான். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து எண்ணெய் கத்திரிக்காய் செஞ்சு அம்மா காட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு அம்மா வாரேன். நன்றி, வணக்கம்.